வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் மலைப்பொழிவு பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? இந்த பாடத்துக்கு நாம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனா இந்த வருடம் தந்திருக்கிற புதிய பதிப்புல சில கேள்விகள் கூடுதலா தரப்பட்டிருக்கு. அதனால நாம மொத்த பாடத்தையுமே இப்ப பார்க்கலாம், சரிங்களா? முதலில் மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. இமைக்கும் போதில் என்னும் தொடர் குறிப்பிடுவது டேஷ் காலம். இமைக்கும் போதுன்னா கண்ணிமைக்கும் போது, அந்த மாதிரி நாம பொருள் கொள்ளணும். கண்ணிமைக்கும் போது அப்படின்போது அது ஒரு குறுகிய காலம்தான் இல்லையா? அப்போ சரியான விடையை எப்படி எழுதலாம்? இமைக்கும் போதில் என்னும் தொடர் குறிப்பிடுவது குறுகிய காலம். குறுகிய என்பது சரியான விடை. 2. மலையளவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். மலையளவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மலை கூட்டல் அளவு, மலையளவு. 3. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். தன்னாடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தன் கூட்டல் நாடு, தன்னாடு. 4. இவை கூட்டல் இல்லாது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஷ். இவை கூட்டல் இல்லாது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை இல்லாது. இவை இல்லாது முதல்ல கொடுத்திருக்காங்க இல்லையா, ஆ ஆப்ஷன், அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது பொருத்துக. பேதங்களை வேறுபாடுகளோடு பொருத்தலாம், உன்னதத்தை உயர்வோடு பொருத்தலாம், தர்மத்தை அறத்தோடு பொருத்தலாம், இரக்கத்தை கருணையோடு பொருத்தலாம். அடுத்தது நயமறிக. மலைப்பொழிவு பாடல்களில் இடம்பெற்றுள்ள எதுகை, மோனை, இயைபு, முரண் ஆகிய தொடை சொற்களை எடுத்து எழுதுக. முதலில் எதுகை சொற்கள். இங்கு தரப்பட்டிருக்கிறது அடி எதுகை மட்டும்தான், சரிங்களா? உன்னத, தன்னாடு, இரண்டிலுமே இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கு இல்லையா? அடுத்தது தமையும் இமைக்கும், மை என்ற இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அடுத்தது மோனை சொற்கள். மோனை சொற்களும் அடிமோனையை மட்டும்தான் நாம எடுத்து எழுதியிருக்கோம். ஜாதிகளாலும் சண்டை. மோனை சொற்களை பொறுத்த வரைக்கும் குறில் நெடில் இரண்டையும் நாம் மோனை சொற்களாக எடுத்துக்கலாம், சரிங்களா? முதல்ல ஜாதிகளாலும் சா வருது, நெடில் வருது. அடுத்து சண்டை சா குறில் வருது. இருந்தாலும் இவை இரண்டும் மோனை சொற்கள் தான். அடுத்தது தள்ளாடும் தர்மம் தமையும் தன்னாடு, இவை அனைத்தும் மோனை சொற்கள். அடுத்தது உன்னத உயர்வும். அடுத்தது இரக்கம் இயேசுபிரான் இதுதான் இமைக்கும் இவை இதயம்.
அடுத்தது எல்லாம் எத்தனை. கடைசியா வாழ்வினை வாயும் வாழ்க்கை. அடுத்தது இயைபு சொற்கள். ஒரே எழுத்துல முடியலாம், இல்லைன்னா ஒரே அசையில முடியலாம், இல்லைன்னா ஒரே ஓசையிலும் முடியலாம் இல்லையா? எதை எதை எழுதலாம்? அறம் வேண்டும் பெற வேண்டும். அடுத்தது உலகம் கலகம். அடுத்தது பாலைவனம் சோலைவனம். அடுத்தது சச்சரவு பொய்யுறவு. அடுத்தது வீண்கனவு மலையளவு. கடைசியா முரண் சொற்கள். உயர்வும் தாழ்வும், பாலைவனம் சோலைவனம், தன்னாடு பிறர் நாடு, தமையும் பிறரையும். அடுத்தது குருவினா. முதல் கேள்வி, உலகம் நிலை தடுமாற காரணம் என்ன? என்ன காரணம்னா உலகத்துல ஜாதிகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கு. இவைதான் உலகம் நிலை தடுமாற காரணம்னு சொல்லப்படுது. இதற்கான விடையை நாம் எப்படி எழுதலாம்? ஜாதிகளும் கருத்து வேறுபாடுகளும் உலகம் நிலை தடுமாற காரணங்கள் ஆகும். அடுத்தது இரண்டாவது கேள்வி, வாழ்க்கை மலர் சோலையாக மாற என்ன செய்ய வேண்டும்? இதற்கான விடை என்னன்னா நல்ல உள்ளத்தோட இருக்கணும். இதுதான் விடை. எப்படி எழுதலாம்? வாழ்க்கை மலர்ச்சோலையாக மாற நல்ல உள்ளத்தோடு வாழ வேண்டும். அடுத்தது சிறுவினா. ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இரக்கமுடையோர் பற்றி இயேசு காவியம் கூறுவன யாவை? பாடலின் பொருள் தரப்பட்டிருக்கு இல்லையா? அங்க இரண்டாவது பத்திய பாருங்க. இரக்கமுடையோரே பேறு பெற்றவராவர், இந்த மாதிரி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தியில முதல் இரண்டு வரியை இதற்கான விடையா எழுதணும். நான் படிச்சுட்டு வரேன், நீங்க பின்தொடர்ந்து வாங்க. எழுதிட்டு கேள்விக்கு ஏத்த மாதிரி விடையை முடிக்கணும். எப்படின்னு பார்க்கலாம். இரக்கமுடையோரே பேறு பெற்றவராவர், அவர்கள் பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டி இறைவனின் இரக்கத்தை பெறுவர். இதுதான் அவர்களுக்கான பரிசு. இவையே இரக்கமுடையோர் பற்றி இயேசு காவியம் கூறுவனவாகும். இப்படி முடிச்சிருங்க. அடுத்தது சிந்தனை வினா. ஒரே ஒரு கேள்விதான் கேட்டிருக்காங்க. எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழ என்ன செய்ய வேண்டும்? இதற்கான விடையை நான் கொடுக்குறேன். நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு, பெருசா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களுக்கு எளிதா இருக்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க, மீதியை விட்டுடுங்க. சரிங்களா? ஒருபோதும் ஜாதி மத மொழி வேறுபாடு பார்க்க கூடாது. அனைவரையும் சமமாக மதிக்க வேண்டும். அடுத்தவர்களின் உணர்வுகளுக்கு மரியாதை தர வேண்டும். வீட்டு ஒற்றுமையே நாட்டு ஒற்றுமைக்கு அடிப்படை என்பதால் முதலில் வீட்டில் இருப்பவர்களுடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் வன்முறையில் ஈடுபடக்கூடாது. மன்னிக்கும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். தேசிய விழாக்களை அனைவரும் சேர்ந்து கொண்டாட வேண்டும். நீதி வழங்குவதில் எவ்வித பாரபட்சமும் பார்க்கக்கூடாது. அடிப்படை தேவைகள் இல்லாத போதுதான் வேற்றுமைகள் தோன்றுகின்றன. எனவே அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும்.
ஒவ்வொருவர் மனதிலும் அன்பு, இரக்கம், பணிவு, தர்மம், கருணை போன்றவைகளை வளர்க்கும் வகையில் நீதி போதனை வகுப்புகளை நடத்த வேண்டும். நிறைய பாயிண்ட்ஸ் தரப்பட்டிருக்கு. இதுல உங்களுக்கு எது எளிதுன்னு தோணுதோ அதை எடுத்து எழுதிக்கலாம். மாணவர்களே, இன்று நாம் மலைப்பொழிவு பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.